T N P S C aspirant, welcome to Deepak T N P S C Academy. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வர்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக இருக்க தமிழ் கொஷின் பேப்பர் நம்ம எல்லாமே பார்த்துக்கிருக்கோம். அதில் வந்து இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, ஜெயிலர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயரில் இருக்க தமிழ் கொஷின் பேப்பர் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மொத்தம் வந்து ஒரு நூறு கொஷின் பார்க்க போகிறோம் ஒரே வீடியோவில். இதோட கொஷினோட பிடிஎஃப் வந்து லிங்காக உங்களுக்கு கீழே இருக்கும் ட்ரைவாக, நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அது போக Telegram சேனல்லுமே இதுக்குண்டான பிடிஎஃப் இருக்கும். சரிங்களா? நீங்கள் அதுலேயும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க யாராக இருந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து ஒரு இலக்கண நூலை பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் வந்து நேமிநாதன். சரிங்களா? இப்போ சின்னூல்ன்ற ஒரு இலக்கண நூலோட ஆத்தரை கேட்டிருக்காங்க. ஐ மீன் அந்த இயற்பெயர், அந்த இலக்கணத்து நூலை இயற்றியவை யார் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யாரை போற்றினார்? இதுனா ஈஸியானது. புதுநெறி கண்ட புலவர் வந்து யார் யாரை போற்றினார் வந்து வள்ளுவர் பாரதியார், வள்ளலார் வந்து பாரதியாரை போற்றுவார். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். காலங்காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவற்றை தேர்ந்தெடுத்துக்க. இது வந்து இப்போ வினையெச்சம், பெயரெச்சம் அந்த மாதிரி வரும். இப்போ பெயரெச்சம் வந்து விகுதியில் மறைந்து வருவதால் இது வந்து வினைத்தொகை என்று அழைக்கப்படுகிறதுன்னு நம்ம ஒரு கான்செப்ட் படிச்சிருப்போம். அப்போனா இது ஒரு ஆன்சர் வந்து வினைத்தொகை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வெரி ஈ என்பது டேஸ் அளபடையின் ஆகும். நீங்கள் இந்த சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை இந்த மாதிரி அளபடை பார்த்துருந்தீங்கன்னா அதுக்குண்டான எடுத்துக்காட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த எடுத்துக்காட்டில் வரும். சரிங்களா? சொல்லிசை அளபடைக்கு இந்த எடுத்துக்காட்டு, செல் இன்னிசை அளபடைக்கு இந்த எடுத்துக்காட்டுன்னு நம்மளுக்கு வரும். அப்போனா வெரி ஈஸி என்பது வந்து சொல்லிசை அளபடைக்கு எடுத்துக்காட்டாகும். சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் ப பண்பினை அடிப்படையில் தனித்து உண்மையானது. இதை வந்து சரியான வினா கொண்டு கொடுக்கணும். அப்போனா தமிழரின் விருந்தோம்பல் பணி அடிப்படையானது எது? ஆப்ஷன் டி டி தான் சரியானது. மேடை பேச்சினால் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுபிள்ளை, கலைஞர் கலைஞர் மு கருணாநிதி ஆவார். இதுக்கு என்ன மாதிரி நீங்கள் விடை அளிப்பீங்க? விடை கேட்ட வினா அமைக்கணும். வினா கொடுத்துட்டாங்க, விடையை மட்டும் நம்ம, அதாவது விடை கொடுத்தாங்க, நம்ம வினா மட்டும் பார்க்கணும். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தவர் நால்வர் யார்? ஆப்ஷன் ஏ தான் சரியானது.
எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஐயோ முள் குத்தி விட்டது, இது வந்து உணர்ச்சி வாக்கியம். இப்போ ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இந்த கொஷின் கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போனா இது உணர்ச்சி வாக்கியம் தான், சரிங்களா? கீழ்கண்டவற்றில் செய்வினை வாக்கியம் எது? பாரதிதாசன் பாண்டியன் பரிசு பாடினார். ஆமாம், ஒரு ப ஒரு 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 மனிதர் வந்து ஒரு செயலை வந்து செஞ்சு முடிக்கிறாரு அப்படின்னா அது வந்து செய்வினை தொடர். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். இன்மையின் இன்னாது இன்னாது என் தேனின் இன்மையின் இன்மையின் இன்மையை இன்னாதது இக்குறளில் அமைந்த அடிய சொற்களை தேர்ந்தெடுத்துக. இது இது வந்து ஒரு ஒரே எழுத்து முத முத தொடங்குற ஒரே எழுத்து ஒரே மாதிரி வரணும், சரிங்களா? அப்போனா இனி இன்மை இன்னாத, அதே மாதிரி இன்மையே இன்னாதது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆப்ஷன். சக மக்கள் ஒன்றென்பது துணர்வது இனிதே எழுந்து உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைது. இது வந்து ஒரு உணர்ச்சியாக வரும், ஒரு உணர்ந்து ஒரு எண்ணமும் கொண்டது தான் இந்த பாடலோட சகாப்தமோட அர்த்தம், சரிங்களா? துன்பத்தை அறிவாங்க, சக மக்களோட என் உணர்த்தை உண உயர் வெண்மையை அறிவாங்க. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது. பொருத்தமான பொருளை, அதாவது இருப்பது போல் தோன்ற தோன்றும் ஆனால் இருக்காது. ஒரு அதாவது நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது வந்து நிலைத்து நிற்காதுன்னு இதுக்குண்டான கூற்று, சரிங்களா? பன்னெண்டாவது, உவமை தொடரை பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்துக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. இது வந்து தெளிவான தெளிவானது, அதே அதே பக்கம் சீரான பேச்சு ஆகும், சரிங்களா? ஆப்ஷன் சி தான் சரியானது. பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. ஓ ஓதல் பொருந்தும், பட ஆ பொருந்தும், விளக்கு இக்கு ஈலா இக்கு இக்கு இது மட்டும் பொருந்தாது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆப்ஷன். இப்போ வந்து பதினாலாவது கொஸ்டின் பார்க்குறோம். மெல்ல பாயும் மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரையும் இப்பழமொழி பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஆற்றில் வந்து மெல்ல பாயுதுன்னா அந்த மெல்ல பாயிற தண்ணி வந்து கல்லோட தன்மையுமே கரைக்குமா? அப்புறம் அதை தொடர்ந்து ஒரு செயலை வந்து நம்ம தொடர்ந்து செய்தோம்னா ஒரு தடவை தோல்வி வரலாம், ரெண்டு தடவை தோல்வி வரலாம், மூணாவது தடவை செய்யுமே அந்த தோல்வி வந்து வெற்றியாக மாறும். எந்த தொ ஒரு ஒரு செயலை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா தடைகளை தகற்றலாம். இதுதான் ஆப்ஷன் ஆன்சர், ஆப்ஷன் டி தான். இதில் இருக்க மோஸ்ட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஒரு அரிதான கொஷின்ஸ் மாதிரி எனக்கு தோணுது, சரிங்களா? அதனால் இது கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இதோட கொஷின்ஸோட பிடிஎஃப்னு உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதுவுமே கொஞ்சம் நல்லபடியாக செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட் ஆஃப்லி இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் வர வாய்ப்பு அதிகம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு கொஷின்ஸுமே, ஐ மீன் ஒவ்வொரு வீடியோ போடமுமே எல்லாருமே நல்லபடியாக பாருங்கள். பார்த்தா தான் அதுக்குண்டான ஆன்சருமே தெரியும். இப்போ வாங்க பதினஞ்சாவது கொஷினுக்கு போவோம். விழுந்தனை, அதாவது விழுந்தனை தூக்கி விட்டான், இது தொடரி விழுந்தனை என்பது வினையில்லா பெயர். இப்போ இந்த சொசைட்டியில் யாருமே ஒரு ஆள் விழுந்தாங்கன்னா யாருமே தூக்கி விட மாட்டாங்க, சரிங்களா? அப்படி தூக்கி விட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து வினையில்லா பெயர், அவரோட பெயரே வினையில்லா பெயர், வஞ்சகமற்றவர், நய வஞ்சகமற்றவர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ வேர்ச்சொல் வந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கொஷின் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வளர் என்பது வேர்ச்சொல்லை வினைமுற்று தேர்வு செய்க. வளர்னா வேர்ச்சொல்லை வந்து வினைமுற்று, வினை ஒரு ஒரு வினை இருக்குது, அது முற்று முற்றை தொடர்ந்து செல்கிறதுனா அது வளர்த்த ஆன்சர், சரிங்களா? வந்தன இச்சொல்லி வேர்ச்சொல் வந்து வா. அதே மாதிரி பரப்பு மீன் இச்சொல்லி வினையடி தேர்வு பரப்பு. தென்னை என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இடச்சொல் ஆகும். தென்னை இருக்கிறது ஒரு இடத்துல தான் தென்னை மரம் இருக்கும், சரிங்களா? பொறு பொறு பொறுப்பேற வர சினப்பேர வராது, காலப்பேர வராது. அப்படின்னா இடப்பேரை மட்டும் வரும், அது இடப்பெயர் சொல். விடியலில் துயில் எழுத்தேன், இதில் விடியல் என்பது காலப்பேராகும், கரெக்ட். இறைவனுக்கு ஆண்டாளுக்கு திருமணம் ஆன இடம் வந்து திருவரங்கம், சரிங்களா? நீங்கள் எல்லாமே நான் நீங்கள் பூராமே திருவில்லிபுத்தூர் அந்த மாதிரி நினச்சிருப்பீங்க. ஆனால் அது ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர், திருவரங்கம். நுண் துளி நூ தூங்கும் குற்றாலம் என்று பாடிய வந்து சம்பந்தர், சரிங்களா? அந்த சம்பந்தர் அப்பரை பற்றினா நிறைய கொஷின்ஸ் வருது. அதே மாதிரி மாணிக்க வாசகரை பற்றி இப்போ ரீசெண்டாக கொஷின்ஸ் வரமாட்டேங்குது. மேபி இன்னி வர எக்ஸாம்ஸில் ப்ரீஃபாக மாணிக்க வாசகரை பற்றி கேட்கலாம், சரிங்களா? அவர் பிறந்த ஊர், அவர் எந்த இடத்துல இருந்தார்னு முக்கியமான ஒரு கேள்வி வேணால் கேட்கலாம். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? தமிழ் இலக்கணத்தை முதல் முதலாக தாலாட்டு பாடியவர் வந்து பெரியாழ்வார். ஏன்னா முக்கியமான கொஷின்ஸ். தமிழ் இலக்கணத்திலே முதல் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். நாட்டுப்புற இலக்கியங்களின் கூறுகளை வாய்மொழி, பன்னத்தி, பசி, முதுச்சொல், அங்கதம் என்று சூட்டி அதாவது சுட்டி காட்டி இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். மோஸ்ட்டாக இப்போ நீங்கள் இந்த மாதிரி கொஷின்ஸாக வருது, எனக்கு இந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் இல்லைன்னா நம்மளுக்கு எது நம்ம நிறைய வாட்டம் நம்ம படிச்சிருக்கோமோ, இப்போ ரிப்பீட்டாக இருக்குமோ அந்த கொஷின் வந்து ஆன்சரை ஒமிட் பண்ணிட்டு வந்துருங்க, சரிங்களா? மோஸ்ட்லி கரெக்டாக தான் இருக்கும், ஒரு சின்ன இது சேஞ்சஸ் வரும்.
இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஓகே நம்ம எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுறோம், இவ்வளோ மார்க்குன்னு ஒரு ஏதோ ஒரு யூடியூப் சேனல் எதையோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஐ மீன் நம்ம படிக்கிறத வச்சு நம்ம இந்தந்த கொஷின் இது இது ஆன்சர் தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஆன்சர் கீ வரணுமே அதுக்கும் இதுக்கும் இருபத்தஞ்சு கேள்வி கிட்ட டிஃப்ரென்ஸ் வருது. இப்போ குரூப் ஃபோர்லேயே ஜிகேல வந்து இருபத்தஞ்சு கொஷின் ராங் மெத்தடில் போட்டிருக்கிற மாதிரியும் ஆன்சர் வந்து ராங்காக இருக்கிற மாதிரியும் எல்லா தரப்பு மக்களுமே சொல்லிக்கிருக்காங்க, கீ சேலஞ்சுமே பண்ணிக்கிருக்காங்க. இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம என்ன தான் படித்தாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு மன விருத்தியும் மன அமைதியின்மையும் கிடைக்கும், சரிங்களா? பார்ப்போம், நீங்கள் நெக்ஸ்ட்டு வர எக்ஸாம்ஸாவது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்கான்னு நம்ம ட்ரை பண்ணுவோம். சிவனுக்கு வாழைப்பழ சிவனுக்கு வாழைப்பழத்தை சிலேடையாக பாடிய புலவர் வந்து அழகிய சொக்கநாத புலவர். தமிழே முதல் படிவ நாடக நூல் வந்து மனோன்மணியம். இது பொறுப்பில்லாததில்லை தம்பி எரிதலும் கொண்டு வா, கதிரை வை வைத்திழந்தான் அண்ணன் கையை எடுத்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதம் வந்து வீமனை பற்றி பாடுது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்படியே ப்ரீவியஸ் இருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நானும் இதில் வந்து அர்ஜுனன் தான் போட்டிருந்தேன் நான். ஆனால் இதோட ஆன்சர் வந்து வீமன் போட்டிருக்குது. சரியான இணையை தேர்வு செய்க. நவ்வி மான், ஆப்ஷன் ஏ தான் சரி. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து தூது. தூது தான் வாயில் இலக்கியம். நச்சிலை நச்சிலை வேல் கோக்கோதொய் நாடு என்று குறிப்பிடும் வந்து சேர நாடு. குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் எத்தொகுப்பு உள்ளது? முத்தொல் அதாவது முதலாயிரம். அருள்மொழி தேவர் என்று இவருடைய பேர் வந்து சேக்கிழார் பேர் தான் அருள்மொழி தேவர் சொல்லுவாங்க. கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சரிங்களா? என்னோடய மைக் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஐ மீன் ஆர்ட்ரு போட்டிருக்கேன், ஆர்ட்ரு போட்டதுமே லவுடாக வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? சவுண்டு எல்லாமே. ஊனமில்லா ஊக்கமும் ஒளிர காய்த்தல் நல் தீன என்னெஞ்சு செல்வமே பழுத்த சேரனே. இதில் தீன் என்பது பொருள் வந்து தீன் வந்து உங்களுக்கு எப்படின்னா தீன் வந்து மூணுன்னு அர்த்தம். மூணு வந்து ஊனமில்லா ஊக்கம் ஒளிர காய்த்தல் வந்தாலே அது வந்து எப்படின்னா ஒரு மார்க்கை பொறுத்து வரும், அப்புறம் மார்க்குன்னு அர்த்தம். மதுரை கா மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவா திருவாலவாய் காண்டம் என்று மூன்று காண்டங்கள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருவிளை திருவிளையாடற் புராணம்.
கோவலன் தன் தீது இல்லன் என்று யாரை குறிப்பிடுகிறார்? மாதவியை குறிப்பிடுகிறார். உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதியில் இடம்பெற்ற நூல் இயற்றியவர் வந்து இளங்கோவடிகர். உலக உயிர்களை உண்டியும் உடையும் உர உண்டியும் உடையும் உரலையும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சூட்டுவது அறம். சரியான இதழை இணையை தேர்வு செய்க. துகில் வந்து துகிர் வந்து துணியாக வரும் இல்லை, கிளி குற்றமும் வராது, மறு பவளமும் வராது, நொடை விலை வரும். ஆப்ஷன் பி தான் சரியானது. பேரண்டத்தை தோற்றதும் குறித்து அறிவிய செய்திகளை குறிப்பிடும் சங்க இலக்கியம் வந்து பரிப்பாடலாகும். நம்ம எல்லாருமே பட்டினப்பாலை அரண அகநானூறு போட்டு வச்சிருக்கிறோம், அது பரிப்பாடலாகும். சரிங்களா? அதே மாதிரி சங்க இலக்கிய நூல்களை பண்ணோடு பாடப்பட்ட நூல் வந்து பரிப்பாடல். சரிங்களா? பத்து பாட்டு குறைத்த அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு. இது எல்லாத்துக்குமே தெரியும் மோஸ்ட்லி. கம்பராமாயணத்தை குகப்படலம், கம்பராமாயணத்தை குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படுகிறது, கங்கை படலம் என்று அழைக்கப்படுகிறது. கங்கை இசைத்து கவியெல்லாம் நான் என்று பாட பா பாடி வந்து பெருமைப்படுத்தியவர் பாரதியார். சரிங்களா? கம்பராமாயணத்தை அனுமன் தலை தலைமையை பண்பு விற்று விருபெற்று விளங்கும் காண்டம் வந்து சுந்தரகாண்டம். ஏலாதி எந்த நூல்கள் வகையை சார்ந்தது? பதினோரு கீழ் நூல்களை வகையை சார்ந்தது. மருந்து பொரு பெயரில் அமைந்த இரு நூல்கள் வந்து திரிகடுகம், ஏலாதி. மன்னர் தன் தேசமல்லா சிறப்பில்ல கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறும் நூல் வந்து திருக்குறளில் மூதுரை. திருக்குறளை லத்தீன் மொழி மொழிபெயர்த்தது வீரமாமுனிவர். பெரியாரை பேணி தமரா கொளல், இதில் தமர் என்பது துணை. ஓகே. கிடைத்த காரிய கிடைத்தற்காரிய பேறுகள் எல்லாம் பேரும் பேறு என்று கிடைத்திருக்க காரிய பேறுகளில் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது பெரியோர் துணையால். ஒரு செயலை செய்ய போகிறோம்னா பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த செயலை செய்ய செஞ்சால் அது வந்து வெற்றியாக முடியும்னு இது இந்த கூட்டோட ஆன்சர் ஆகும். சரிங்களா? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் வந்து திருவனந்தபுரத்தில் உள்ள நூலகம். இந்தியா தமிழ்நாட்டோட மிக பழமையான நூலகம் கன்னிமாரா நூலகம். சரிங்களா? இந்த மாதிரி கேட்பாங்க. நம்ம கன்னிமாரா நூலகத்தை நம்ம சூஸ் பண்ணி வச்சக்கூடாது. திருவனந்தபுரத்தில் இருக்க நடுவண் நூலகம். சரிங்களா? இப்போ வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளை அடுத்த இடம் புத்தகச்சாலை தர வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் ராமலிங்க அடிகளார். மூலிகை நோய்கள் அறிந்து பொருள் தருக. ஆவாரம்பூ சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தாகும். வாழைப்பூ வயிற்றுப்புண்ணுக்கு, வல்லாரைக்கீரை ஞாபக சக்திக்கு, முடக்கத்தான் கீரை வந்து மூட்டு வலிக்கு.
பலப்பம் பிடி வேண்டும் சின்னஞ்சிறு விரலை தீக்குச்சிகள் என்று குழந்தைய தொழிலாளர்கள் நிலையில்லை தனது புது கவிதை பாடல்களை பிடித்து காட்டியவர் வந்து அப்துல் கலாம், அப்துல் ரஹ்மான். முசிறி துறை துறைமுகத்தில் பந்தர் என்று பெயரிட்ட வந்து அரேபிய வணிகர் செய்த இடம். தேவாலை, தேவாலை என்ன வரும்? பூச்சந்தை வரும். அய்யலூர் என்ன வரும்? ஆட்டுச்சந்தை வரும். ஈரோடு என்ன வரும்? ஜவுளி சந்தை வரும். நாகப்பட்டினம் என்ன வரும்? மீன் சந்தை வரும். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். மூவலூர் ராம் ராமமிதா மிதம்மாள் வாழ்ந்த காலம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சுந்தர மண்டலத்தை கண்டொழித்தனம் என்று பாடிய வந்து பாரதியார். தமிழில் எகர ஒகர வரிசையில் எழுத்துக்கள் புள்ளிகளில் ஏற்படும் குழப்பங்களை கலைத்த வந்து வீரமாமுனிவர். ஓகே, இந்த கொஷின்ஸில் வந்து அறுபது கொஷின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். மீதி இருக்க ரிமைனிங் இருக்க நாற்பது கொஷின்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? எல்லாருமே இன்றைக்கி வந்து கீ சேலஞ்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் கீ சேலஞ்ச் பண்ணேன். ஐ மீன் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் கீ சேலஞ்ச் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட். சரிங்களா? இருபத்தஞ்சு கொஷின் கிட்ட ஜிகேல தப்பாக இருக்குது, ஆப்ஷன் தப்பாக இருக்குது, கொஷின் தப்பாக இருக்குன்னு நிறைய பேர் கீ சேலஞ்ச் பண்ணிக்கிருக்காங்க. நீங்களும் கீ சேலஞ்ச் பண்ணுங்கள். நம்மளுக்கு நல்லபடியாக ரிசல்ட் வரும், நம்ம வேலைக்கு போவோம்னு நம்புவோம். Thank you, thank you to all. எல்லாருமே முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எனக்கு. சரிங்களா? நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? Thank you, thank you to all.